sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வீடியோ பதிவு இது ரெண்டு. ஸோ ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். ஸோ இருபது டாபிக் எப்படி இருக்கும், தமிழ் இலக்கணங்கிறது எப்படி இருக்கும்னு ஒன்று கொடுத்துருக்கேன். இது வீடியோ பதிவு ரெண்டாவது டாபிக். இதுல வந்து இதுல ஒரு இருபது டாபிக் இருக்கு. மொத்தம் நாற்பது டாபிக். இந்த நாற்பது டாபிக்கை கை வந்த கலையா வச்சுக்கிட்டோம்னா தட்டி எரிஞ்சிடலாம். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம். ஏன் சார் இதுக்கு முன்னாடி தமிழ் படிச்சுட்டு தானே சார் இருந்தோம், இலக்கணம் படிச்சுட்டு தானே இருந்தோம் சார், இப்போ ஏன் சார் நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலா நம்ம இப்படி படிக்க போறோம்னா, மொழித்திறன் பயிற்சிக்கு பின்னாடி இருக்கிறது போல வளைச்சு எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. அதுல இருக்கிறதான் கொஸ்டின். மொழித்திறன் பயிற்சியா இருக்கட்டும், இலக்கணம் இருக்குன்னா இப்ப வினைமுற்று வினையச்சம் படிச்சுட்டு பின்னாடி மொழித்திறன் பயிற்சியில அங்கங்க பிச்சு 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 இருக்கும். நியூ புக்கு, ஓல்டு புக்கு, எல்லா புக்குல இருக்கிறது எல்லாமே படிக்க வேண்டியதா இருக்கு. அங்க ஆன்சர் தான் சார், அங்க கேள்வி தான் சார் கொடுத்துருக்காங்க, ரூலே கொடுக்கலையே சார். ரூல் நம்ம கண்டுபிடிச்சு படிச்சுக்கணும். இதுக்கு என்ன ரூல் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க ஒரே வார்த்தை சிலபஸ் கொடுத்துட்டு வந்து போயிடுவாங்க. பேச்சு வழக்குன்னு கொடுத்துட்டு போயிருவாங்க. பேச்சு வழக்குல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும். அவங்க எங்க இருந்து வேணாலும் எடுப்பாங்க. ரூல் தெரிஞ்சிருந்தா பேச்சு வழக்கு பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ பேச்சு வழக்கு எடுத்து பாருங்க, இதுல ஒரு இருபது டாபிக் இருக்கு, அதை நம்ம பார்க்க போறோம். ரைட்டா? முதல் வீடியோ பதிவு பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோ பதிவு புரியும். ஸோ ஓகே, பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, வெரசா வந்துருவேன், விரைவில் வந்துருவேன், இதெல்லாம் ஸ்பாட்ல அடிக்கிறது தான் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அது அடுத்தது என்னன்னா பாருங்க, நேற்று நீ வந்தாயா, நேற்று நீ வந்தாயா, வந்தியா, வந்தாயா, தாவா தீயா, ஒரு சின்ன இது அந்த இடத்துல டக்குன்னு பார்க்கணும், கரெக்டா தானே இருக்கு அப்படின்னு தோணும். நம்ம பேச்சு வழக்கு வேற, எழுத்து வழக்கு வேற, அது தெரிஞ்சுக்கணும். தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது, தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது, மண்டை பாருங்க, தேங்காய் உளுந்து, இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு, இதுதான் எழுத்து வழக்கு. ஸோ அந்த மாதிரி ரைட், ஓகே. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது புதுசா வந்தவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இப்போ நான் சொல்றது. அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குது. ஒரு ஒரு சொல்லை இணைச்சு புதிய சொல் வந்து உருவாக்குதல். இப்ப பாருங்க, இந்த வார்த்தையை, இந்த சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். இது ஒரு பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே பொறுத்துக்க தான் மேக்சிமம் இருக்கும். அந்த வார்த்தையை இணைச்சு புதிய சொல் உருவாக்குதல். இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் நூல், விண் வெளி, எழுது கோல், மணி மாலை, இந்த மாதிரி. இது ரொம்ப ஈஸியா தான் சார் இருக்கு, ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். பட் தெரிஞ்சுக்கணும். இப்ப இவ்வளோ வார்த்தைகளை கொடுத்துட்டு இதுல ஒரு புதிய சொல் உருவாக்குங்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யலாம், இது இந்த இதை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஓகே, மணி மேகலை. இதுல இது ஆக்சுவலா இது புக்ல ஒரு பின்னாடி புக்ல சிக்ஸ்த் புக்லயோ செவன்த் புக்லயோ இந்த எக்ஸாம்பிள் அப்படியே பின்னாடியே இருக்கும். நாங்க சோர்ஸோட கூட கொடுக்குறோம். எந்தெந்த எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் புக்ல எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் ஆனால் வெளியில இருந்து தான் வந்திருக்கு.
எப்படின்னா செவன்டி பர்சன்டேஜ் புக்ல இருக்கும், தேர்ட்டி பர்சன்ட் வெளியே இருந்து வந்திருக்கு. அது எக்ஸாம்பிள் கிடைக்கலங்கிறக்காக வெளியே போயிருக்கலாம். பட் நமக்கு குரூப் ஃபோருக்கு ஸ்கூல் புக்ல இருக்கிறது தான் வரும். ரைட். சோளம் விளக்கு தேன் தட்டு, சோளத்தட்டு, சோள விளக்கு, சோளத்தேன், தேன் சோளம், அப்போ வராது, சோளத்தட்டு தான் வரும். இந்த மாதிரி தான் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல்னா இதுதான் சார். ரொம்ப ஈஸியா இருக்கு சார். அந்த மொதல் புக்கை பாக்குறத விட இந்த ரெண்டாவது புக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு சார். இதெல்லாம் ஸ்பாட் மைண்ட்ல நம்ம அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பொருத்தமான காலம் அமைத்தல். காலம், இது என்ன காலம்? இது இறந்த காலமா? அது நல்லா இருக்கும். ஆனா இது ஈஸி தான். மழை பெய்யும் அப்படிங்கிறது எதிர்காலம். இந்த மாதிரி இந்த காலங்கள் இது பண்றது நல்லா இருக்கும். பழம் நழுவி பாலில் விழுந்தது, இறந்த காலம். இது இது நல்லா இருக்கும். இது காலங்கள் சூஸ் பண்றது ரொம்ப சூப்பரா இருக்கும். படி எனும் நிகழ்கால, படி எனும் சொல்லில் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. படிக்கிறான், படிப்பான், படித்தான், படிப்பாள், இது எல்லாமே எதிர்காலமா இருக்கு. இதுதான் நிகழ்காலம். அப்படி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆஹா கேட்கணுமே, இப்படித்தாயா கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கா? ரைட், காலம். அடுத்தது பொருத்தமான காலம் அமைத்தல். நிறைய கேட்டிருக்காங்க பொருத்தமான காலம் அமைத்தல். அடுத்தது பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. இப்ப நூலகம், இப்ப பாருங்க, இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டது, எப்படி, இது ரொம்ப ஈஸி தான். வினாச்சொல் அமைக்கிறது ஈஸியா அமைச்சிடலாம். புதினத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு தான் கேட்க முடியும். வைகறைக்குரிய கால அளவு யாது, இங்க வந்து யாவையா யாதுவா, ஒருமை பன்மை தெரிஞ்சிருக்கணும். கொஸ்டினா இது பண்ணும்போது ஒருமை பன்மை கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். பாருங்க, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மாசற்றார் என்பதன் பொருள் யாது, யாதுங்கிறதான் வரணும் இங்க. இது மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது? இதெல்லாம் ஓகே, ஈஸியா தான். சரியான வினாச்சொல் நாங்க இதை தேர்ந்தெடுத்துருவோம் சார். இந்த புக்ல இருக்கிற எல்லாமே ரொம்ப ஈஸியா இருக்கு சார், நாங்க தேர்ந்தெடுத்துருவோம் சார், சூப்பரா தேர்ந்தெடுத்துருவோம் சார். அடுத்தது சரியான இணைப்பு சொல் என எனவே ஏனெனில் ஆகையால் அதனால் அது போல புக்ல இருக்கு. இதுல இருக்கிற எல்லா எக்ஸாம்பிளுமே இப்ப பாருங்க, நான் சொல்றேன் சில கொஸ்டின். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், சிக்ஸ்த் புக்ல இது இருக்கு, நீங்க போய் இப்பயே போய் தேடி பாருங்க. சிக்ஸ்த்தோ செவன்த்தோ, செவன்த்து நினைக்கிறேன், செவன்த்துக்கு பின்னாடி நினைக்கிறேன். இந்த எக்ஸாம்பிள் அப்படியே இருக்கும். நாம் ஏற்கனவே சென்ற இடம் தான், ஒரு அப்படியே ஒரு ஆறு இருக்கும், அந்த ஆறுமே அப்படியே கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின், இந்த காயிதே மில்லத்து இந்த இருக்கு பாருங்க, இது அப்படியே புக்ல இருக்கு. காயிதே மில்லத்து அவர்கள் மகிழ்ந்து பேச விரும்பாதவர் ஏனெனில், இந்த எக்ஸாம்பிளே அப்படியே புக்குக்கு பின்னாடி இருக்கும், மொழித்திறன் பயிற்சியில இருக்கும். சோ இது ரொம்ப ஈஸியானதான். நான் நேற்று பள்ளி செல், இது புக்குக்கு பின்னாடி, புக்குக்கு பின்னாடி இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் தான் இது எல்லாமே. இந்த பாருங்க, காயிதே மில்லத்தின் இயற்பெயர் திரும்ப திரும்ப அதே இது வந்திருக்கும். இன்னொரு முறையும் காயிதே மில்லத்து வந்திருக்கும்.
திரும்ப திரும்ப வந்திருக்கோம். ஏனெனில், அதனால், எனவே, ஆகையால், எதுக்காக எது வரணும், மேலுமா அது போலவா அப்படிங்கிறது தான் இது. எப்படி பார்த்தீங்களா? அடுத்தது சரியான இணைப்பு சொல் இது வந்து. அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மாளாத காதல் நோயாளன் போல். பாருங்க, இதுல என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம இது பண்ண முடியும். இதுவும் புக்குக்கு பின்னாடி இருக்கான்னா இருக்கு, ஒரு சில இடங்கள்ல இருக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. நல்லா இருக்கு, ரொம்ப ஈஸியா இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்துட்டு படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். அடைப்புக்குள்ள வார்த்தைகள். அடுத்தது கொஞ்சம் புதுசா எல்லாமே நம்ம ஸ்பாட் மைண்ட் தான். அடுத்து என்னன்னா இருபொருள். இது வந்து பாத்தீங்கன்னா இருபொருள், அதாவது இரு பொருள் தருக, ரெண்டு பொருள் இருக்கும். ஏற்கனவே நம்ம அந்த புக்ல ஒரு டாபிக் பார்த்துருந்தோம்ல, அது போலதான் இதுவும் இரு பொருள் தருக. கம்ப்ளீட்டா இரு பொருளாவே இருக்கும், எல்லாமே இரு பொருளாவே இருக்கும். பாருங்க எவ்வளவு இருக்கும் பாருங்க, எவ்வளவு எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு பாருங்க, எவ்வளவு இருக்கு பாருங்க. அடுத்தது அடுத்து என்னப்பா, குறில் நெடில் மாற்றம். இது குறில் நெடில் வேறுபாடு. இது ஈஸியா அடிச்சிடலாம். இந்த புக்ல இருக்கிற எல்லாமே நம்ம ஈஸியா அடிக்கக்கூடியதாவே இருக்கும். அந்த புக்ல இருக்கிற எல்லாமே படிக்கக்கூடியதா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு புக்கு ஃபுல்லா படிக்கக்கூடியதா இருக்கும், ஒரு புக்கு ஃபுல்லா ஈஸியா அடிக்கிற மாதிரி இருக்கும். கூற்று காரணம் சரியா தவறா, இது இது ரொம்ப ஈஸி தான். இந்த கூற்றுக்கு இந்த காரணம் சரியா தவறா, இது உரைநடை நல்லா படிச்சிருந்தாதாங்க அடிக்க முடியும். இந்த கூற்று காரணம் சரியா தவறா உரைநடை நல்லா படிச்சிருந்தாதான் அடிக்க முடியும். உரைநடை நல்லா தெரியணும். கேட்கிற நம்ம கண்டிப்பா நல்லா படிச்சிருந்தோம்னா இந்த இதை அடிக்கலாம். உரைநடை ஃபுல்லா உரைநடை தான். உரைநடை இலக்கியம் நல்லா படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கூற்று காரணம் சரியா தவறா நல்லா ஆன்சர் பண்ண முடியும். நிறைய கேட்டிருப்பாங்க இந்த கூற்று காரணம் சரியா தவறா. இப்ப தெரியுதா உங்களுக்கு ஏன் உள்ள இருக்கிறதெல்லாம் படிக்கணும், எதையும் விடக்கூடாது அப்படின்னு தெரியுதா? அடுத்தது கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் அறிதல் ஃபுல்லா புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் தான் எல்லாம். எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க ஒன்று ரெண்டு, பட் நிறைய கேட்டிருப்பாங்க புக்கில் இருக்கிறத பின்னாடி. இந்த சிறப்பு தமிழ் புத்தகம், இந்த நியூ புக்கு, சிறப்பு தமிழ் புக்கு நியூ புக்கு பின்னாடி தான். இப்போ ஓல்டு சமச்சீர்ல பெருசா கலைச்சொற்கள் கிடையாது. இந்த நியூ புக்லையும் சிறப்பு தமிழ்ல இருக்கிற கலைச்சொற்கள் எல்லாமே இதுல இருக்கும், விடாம இருக்கும். இது எல்லாமே கலைச்சொற்கள் பாருங்க. கலைச்சொற்கள் மட்டும் எவ்வளவு வருது பாருங்க, போய்கிட்டே இருக்கா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. அந்த இலக்கியம் சார்ந்து, இலக்கணம் சார்ந்து, உரைநடை சார்ந்து அது அப்படி கேட்பாங்க. தலைப்பு தான் அப்படி இருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல அந்த இலக்கியம் உரைநடை எல்லாமே கேட்டுருவாங்க. அடுத்தது இது என்னன்னு தெரியுமா? இது ஒரு வித்தியாசமானது. சொற்களின் கூட்டு பெயர்கள். சொற்களின் இப்ப மா அப்படின்னா மாந்தோப்பு, அந்த இது திராட்சைனா அது கொலையா என்னது, அந்த கூட்டு பெயர்கள். மாடு மாட்டு மந்தை, வாழை மரம் வாழை தோட்டமா, வாழை தோப்பா, வாழை கன்றா, வாழை இலையா. பாத்தீங்களா தெரியுது உங்களுக்கு? மக்கள் கூட்டம், இந்த மாதிரி ஆட்டு மந்தை. ஸோ இந்த மாதிரி இதுவும் கேட்பாங்க.
சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. தொடர், ஒரு தொடரை சரியா இது ஆப்ஷன்ல பார்த்து நம்ம டைரக்டாவே அடிச்சிடலாம், ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இருக்காது. அடுத்தது இதை ஃபுல்லா ஒரு பார்வை பார்த்துட்டீங்கல்ல, இப்ப பாருங்க பிழை திருத்தம். அடுத்து என்னது? பிழை திருத்தம். பிழைகள் வந்து எப்படி, இப்ப அதுல ஒண்ணு பார்த்தோம், ஒரு எங்கன வருது, ஓர் எங்க வருது. இந்த ஒரு ஓரே பெரிய ஒரு முக்கியமான விஷயம். சின்ன கண்டென்ட் தான், பட் எங்கன எங்கனன்னு சொல்லி பார்த்துக்கணும். தான் ஒரு ஓர், ஒரு எங்கன வருது, ஓர் எங்க வருது, எவ்வளவு கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு எங்கன வருது, ஓர் எங்க வருது பாருங்க, எவ்வளவு கேட்டிருக்காங்க. உயிரெழுத்து வந்தா என்ன வரணும், மெய்யெழுத்து வந்தா என்ன வரணும், ரெண்டே ரூல் தான், ஒரு ஓர். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. சொற்பொருள் ஃபுல்லா படிச்சிருக்கணும். சொற்பொருள் சொல்லுவோம்ல, அது ஃபுல்லா படிச்சிருந்தா இது அடிக்கலாம். சொற்பொருள்கள் ஃபுல்லா புத்தகத்துல எதையுமே விடக்கூடாதுங்கிறதுக்கு இதுதான் எக்ஸாம்பிள். எல்லாமே தெரிந்த ஒருவரால் தான் தமிழ்ல இலக்கணம் சார்ந்து உள்ள எங்கேயா ஒரு இடத்துல கேட்டுருவாங்க. சொல் பொருள் தருக. அடுத்து ஒருமை பன்மை பிழை. ஒருமை பன்மை பிழை ஃபுல்லா ஒருமை பன்மை ரொம்ப ஈஸி தான். பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடை. இந்த இது இருக்கு பாருங்க, இது அப்படியே ஸ்கூல் புக்குக்கு பின்னாடி அப்படியே இருக்கு. ஸ்கூல் புக்ல அப்படியே இந்த பேராகிராஃப் கொடுத்து அப்படியே இருக்கு. இந்த இதெல்லாம் இந்த இதெல்லாமே அப்படியே இருக்கு. ஒரு பேராகிராஃப் கொடுத்து அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. இதெல்லாம் நாங்க எடுத்து வச்சிருக்கோம். இது எல்லாமே ஸ்கூல் புக்குக்கு இருக்கிறதா, பின்னாடி இருக்கிறதா. ஒரு பேராகிராஃப் கொடுத்து அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. ரொம்ப சந்தோஷம், தொட்டு கும்பிட்டு அடிக்கலாம். அஞ்சு வினாவும் அடிக்க முடியும். ஏற்கனவே படிச்சுட்டு போயிருந்தா கொஞ்சம் சீக்கிரம் அடிக்கலாம். இல்லைன்னா அங்க போய் ரீட் பண்ணணும். அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா இப்ப முகிலன் பொங்கல் தாத்தா வீட்டுக்கு சென்றான், ஒரு முறை ஃபாஸ்டா ரீட் பண்ணிடுவோம். ஆல்ரெடி படிச்சுட்டு போனா ஓகே இந்த கொஸ்டின் நான் தெரிஞ்சுக்கிடுவோம், அவ்வளவுதான். பட் என்னதான் நம்ம அங்க படிச்சுட்டு போனாலும் அங்கே போய் ஸ்பாட்ல கொஞ்சம் படிச்சுக்கணும். ஏன்னா கதையில கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதனால சொல்றேன், பத்தியை படித்து இது பண்ணுங்க. அடுத்து என்னப்பா, பத்தி தெரிஞ்சிச்சா? பத்தி பேரா கொடுத்ததுக்குன்றது தெரிஞ்சிருச்சு. அடுத்தது இலக்கணம் இதர தலைப்புகள். இலக்கணம் இதெல்லாம் இதர தலைப்பு, இலக்கண குறிப்புகள் இருக்குல்ல, ஃபுல்லா இலக்கண குறிப்பு தான். இது எல்லாமே இலக்கண குறிப்பு தான். ஃபுல்லா இலக்கண குறிப்பா கேட்டிருப்பாங்க. அதான் இதர தலைப்புகள்ல போட்டு வச்சிருப்போம். ஆகு பேர் அதுல வரும், இந்த சார்பெழுத்துக்கள் சார்ந்து அதுல வரும். ஆகு பேர், தொழிற்பெயர், சிலதெல்லாம் இதர தலைப்புகளுக்குள்ள சேர்த்திருப்போம். இப்ப அதையும் கூட பிரிச்சு கொடுக்கலாம், அதையும் கூட பிரிச்சு கொடுக்கலாம். அடுத்து என்னன்னா இலக்கியம் சார்ந்தும் கேட்டிருந்தாங்க. இடையில இடையில வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம்னாலும் இலக்கியம் சார்ந்தும் கேட்பாங்க, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இலக்கியம் சார்ந்து உரைநடை சார்ந்துன்னு வச்சிருப்போம் நாங்க நிறையா. ஸோ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப என்னன்னா தமிழை பொறுத்தளவுக்கு இலக்கிய உரைநடை எவ்வளவு தூரத்துக்கு எப்படி படிக்கணும், இலக்கணம் எந்த அளவுக்கு படிக்கணும், மொழித்திறன். இப்ப நமக்கு வேலை கூட்டிருக்கான பயங்கரமா கூடியிருக்கு. மொழித்திறன் பயிற்சியில இருந்து எந்த வரியும் விடாம எவ்வளவு கவனமா படிக்கணும் பாருங்க. கலைச்சொல்லா இருக்கட்டும், ஆங்கில சொற்களா இருக்கட்டும், அது இதுன்னு ரூல் தெரிஞ்சு முந்தி விட நமக்கு வேலை என்ன இருக்குன்னா கூடிதான் இருக்கு. ரைட்டா உங்களுக்கு? So thank you thank you to all, thank you. இப்ப ரெண்டு வீடியோ பதிவுல ஒரு ஐடியா கிடைச்சிருச்சுல. இப்ப இந்த வீடியோ பதிவு எதுக்கானா ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு சார். ஓகே, இப்படிதான் கேட்க போறாங்க. இந்த உரைநடையை இனிமேல் எப்படி படிப்பீங்கன்னா, இந்த உரைநடையை படிக்கும் போது இந்த விஷயங்களை நம்ம இப்படி பார்க்கணும், இந்த அடிப்படையில பார்க்கணும், இது இப்படியும் கேட்கலாம், இப்படியும் கேட்கலாம், அப்படியும் கேட்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு படிக்க போறீங்க. ஸோ அவ்வளவுதான் விஷயம். அடுத்து இலக்கணத்தை டாபிக் வைஸா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். இந்த ரெண்டு புக்ல இருந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டீங்க. அடுத்து டாபிக் வைஸ் போகும்போது கவனமா படிப்பீங்க. இலக்கியம் உரைநடையும் ஒரு பக்கம் டாபிக் வைஸா படிக்க ஆரம்பிச்சிடும். ரைட்டாப்பா? So thank you thank you to all, thank you.